ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், விஜயை ஒழிக்க வியூகம் வகுக்கிறாரா சீமான் அப்படின்னு. அந்த வீடியோவை பார்த்துட்டு பல பேர் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல கமெண்ட்டுகளை போட்டிருந்தீங்க. அன்னைக்கு நான் கேட்ட பல கேள்விகளை அதற்கப்புறம் மாரிதாஸ் போன்றவர்களும் கேட்டாங்க. நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் போய் முதலமைச்சரை சந்திக்க போகிறீங்க ஒரு துக்க நிகழ்வுக்காக, உள்ளபடியே நீங்கள் போக வேண்டிய இடம் மூக்கமுத்து வீடு தானே, அவருக்கு மகன்கள் மகள்கள் இருக்கும் மருமகள்லாம் இருக்கும்பொழுது நீங்கள் அவங்கள்ட்ட தானே போய் துக்கம் விசாரிக்கணும், இதுதானே முறை, நீங்கள் ஏன் இங்கே போனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த இதுக்கு அந்த வீடியோவுக்கு நான் வச்ச தலைப்பு என்னென்னா, விஜய்க்கு எதிராக ஒரு வியூகம் வகுக்க போகிறாங்க, அதுக்காக தான் இந்த சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். பல பேர் கடுமையாக திட்டியிருந்தாங்க. ஆனால் சில தினங்களுக்கு முன்னாடி அண்ணன் வந்து போர் அறிவிச்சிட்டாரு. அது இஸ்ரேல் பாலஸ்தீனிய போரை விட இந்தியா பாகிஸ்தான் போரை விட ஒரு பயங்கரமான போராக அது இருக்கும் போல இருக்குது. அதாவது லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் இடையில தான் சண்டை வர்ற தேர்தல் வந்து அப்படி தான் இருக்கும், போர் துவங்கிருச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. உள்ளபடியே அந்த அளவுக்கு ஒரு கோவப்பட வேண்டிய அவசியம் என்னன்னு தெரில. தேர்தலில் வந்து பல கட்சிகள் மோதும். ஒரு இப்போ திருமா உடைய விசிகே வந்து அவ்வளவு ஆதரவோடு பேசுகிறார் அவர். அண்ணன் திருமான் தான் அவர் பேசுகிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பிற கட்சிகளை அப்படி நேசத்தோடு அணைத்து கொள்கிற அண்ணன் சீமான் வந்து விஜய் மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு எதிரி மனப்பான்மையோட பார்க்குறாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு போயிட்டு வந்த பிறகு தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு நான் மட்டும் கேட்கல, மொத்த திரையுலகமும் கேட்குது, மொத்த அரசியல் உலகமும் கேட்குது. இதே சீமான் அண்ணன் சில மாதங்களுக்கு முன்னாடி பேசுனது தான் இப்போ ரிப்பீட் மோடில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, என் தம்பி என்னை எதிர்த்தா கூட பரவாயில்ல, என் தம்பி இல்லை அவன், நான் அவனுக்கு பக்கத்தில் தான் நிற்பேன், என்னை எதிர்த்து அரசியல் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி என்ன போர் பிரகடனத்தை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் பலருக்கும் புரியாத விஷயமா இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ தேர்தல் நேரத்தில் அவருக்கு திடீர்னு மைக்கு சின்னத்தை கொடுத்துட்டாங்க சீமானுக்கு. இப்போ Naamtamilar வந்து அதற்கு முன்னாடி இந்த கரும்பு விவசாயி சின்னம் தான் வச்சுருந்தாங்க. இப்போ திடீர் திடீர்னு சின்னத்தை மாற்றும் போது அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிறது எளிதான வேலையே கிடையாது, ரொம்ப கஷ்டம். உள்ளபடியே அவர் அந்த வேகாத வெயிலில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். என்னதான் நீங்கள் கேரவானில் போனால் கூட அந்த வெயில் நேரத்தில் அப்படியே வேர்க்க விறுவிறுக்க அந்த நின்று பேசுகிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பெரும் கொடுமை. அந்த கொடுமையை வந்து ஒவ்வொரு கிராமமாக போயெல்லாம் அனுபவிச்சார் சீமான். அந்த சின்னத்தை எப்படியாவது கொண்டு போயிடணும் மக்கள்கிட்ட அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் தான் கோட்டு படத்துலேருந்து ஒரு பாடல் வெளியிட்டார், ஒரு லிரிக் வீடியோ வெளியிட்டாங்க. அதில் வந்து மைக்கை தான் பிரதானமாக போட்டிருந்தாங்க. அதில் வந்து கேம்பெயின் பண்ணட்டுமா மைக்கை எடுக்கட்டுமான்லாம் வரிகள் வரும்பொழுது இது சீமானுக்காகவே எழுதப்பட்ட வரிகள், சீமானுக்காக தான் விஜய் இப்படி ஒரு வேலையை செய்கிறாரு அப்படிலாம் அவர் வந்து மாநாடு துவங்கலை, கட்சியை பெருசாக கொண்டு வரல. அந்த நேரத்தில் நடந்த சம்பவம் இது. அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சீமானுக்கு ஆதரவாக தான் விஜய் இப்படி ஒரு வேலையை செய்கிறாரு அப்படின்ட்டு.
சீமான்ட்டே இது சம்மந்தமாக கேட்கும்போது அவர் வந்து அது வந்து தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது படத்தில் வர்ற ஒரு காட்சிப்பா, அதில் வந்து மைக்கை பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே சொல்லணும், உண்மை அதுதானே. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, அது வந்து தம்பி வந்து நம்ம மேலே வச்சுருக்கிற ஒரு அன்பு அப்படின்ட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ என்னென்னா பட்டும் படாமலும் ஆமாம் தம்பி தான் வந்து மைக்கு சின்னத்தை எனக்காக படத்தில் வச்சுருக்கிறாருங்கிற ஒரு பொருளையும் அதுக்குள்ளே கொண்டு வந்து அப்படி அழகாக கடந்து போயிட்டார். அது ஒர்க் அவுட் ஆச்சு. 8% வாக்குகளை சீமான் அந்த தேர்தலில் பெற்றதற்கு விஜய் ரசிகர்கள் பெரிய காரணமாக இருந்தாங்க. முக்கியமாக இந்த மைக்கு போய் பல இடங்களில் சேர்ந்ததில் விஜயினுடைய பாட்டும் ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ அப்படிலாம் ஏதோ ஒரு வகையில் அணில் மாதிரின்னு வச்சுங்களேன், அங்கே ஆரம்பிச்சது தான் அணில் ஆட்டம் போல் இருக்குது. அணில் மாதிரி Naamtamilar அன்றைக்கி அவர் ஏதோ கொஞ்சம் ஒரு வகையில் உதவுனார். அதுக்கப்புறம் சீமான் விஜய் சந்திப்பு இருக்குல்ல, அது வந்து பல நாட்கள் நடந்துச்சு. சீமானை வந்து அண்ணா நீங்கள் வீட்டிலே இருங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு விஜய் அவரே, அதாவது ஒரு டிரைவரை வச்சுருந்தா அவர் மூலம் செய்திகள் வெளியில் லீக் ஆயிரும்னு அவரே கார் எடுத்துகிட்டு போய் சீமான காரில் உட்கார வச்சுக்கிட்டு நேராக ஈசிஆரில் நீண்ட தூரம் அவங்க போகிறது, இங்கேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு அப்புறம் அப்படியே திரும்பி வர்றது, கார்லேயே பல விஷயங்களை பேசிக்கிட்டு போனது வந்ததெல்லாம் நடந்துச்சு. அன்னைக்கெல்லாம் அவர் வந்து இது விசிலடிச்சாங்க குஞ்சுகள்னு தெரியல, இது சினிமா கூட்டமாக தெரியல. இன்றைக்கி திடீர்னு வந்து இந்த ரசிக கூட்டத்திற்கும் லட்சிய கூட்டத்திற்கும் இடையிலான மோதல்னு ஒரு சொல்கிறது தான் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்னு எனக்கு தெரியல. சினிமாவில் வந்து பல பேர் இங்கே அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றாங்க, கொஞ்சம் பேர் வர்றாங்க, ஃப்ளாப் ஆயிடுறாங்க. விஜயும் வர்றாரு, அவருக்கு என்ன பரிசு இந்த தமிழகம் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரே அடியாக அவரை கொண்டு வந்து சிஎம் சீட்டில் உட்கார வச்சுருவாங்களா? இன்றைக்கி இந்த இருவரும் கட்சிகளான அதிமுக திமுகவை அடித்து நொறுக்கிட்டு வந்து உட்காந்துட முடியுமா அவர்? இப்படிங்கிற பல கேள்விகள் இங்கே இருக்குது. அதெல்லாம் எதிர்காலம் தீர்மானிக்க வேண்டியது, மக்கள் தீர்மானிக்க வேண்டியது. ஆனால் இந்த சினிமாக்காரங்கிறவன் கேவலமானவன், அவனுக்கு அறிவே இருக்காது, அவன் ஒரு இழிபிறவி அப்படிங்கிற எண்ணத்தை இங்கே தொடர்ந்து அரசியல்வாதிகள் முன் வச்சுட்டே இருக்காங்க. அதை சீமானும் முன்வைக்கிறாருங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம். ஏன்னா இன்றைக்கி சீமானை வந்து இவ்வளவு பெரிய அந்தஸ்தோட பார்க்க ஆரம்பித்தது எங்கன்னா ஒரு டைரக்டருங்கிறது தான். வெறும் சீமானா அவர் வந்து பல மேடைகளில் ஏறி பேசி வந்திருந்தால் இன்றைக்கி ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவோ அல்லது ஒரு தனி சொற்பொழிவாளரோ தான் அவர் இருந்திருக்கணும், அல்லது ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்து ஒரு மேடை பேச்சாளராக அவர் மாறி இருப்பார், பிரச்சார பீரங்கியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து எங்கேருந்து கிடச்சிதுன்னா இந்த சினிமா டைரக்டர் அப்படிங்கிறதுனால தான். அப்போ அவரே வந்து இந்த சினிமாக்காரர்களை இழிவாக பார்க்கறது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இன்னொன்று, சாராயம் காய்ச்சுறவன் வர்றான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் வர்றான், கஞ்சா கடத்துகிறவன் வர்றான், ஒரு சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதா? வந்தால் என்ன தப்பு? அதை எல்லாரும் சொல்கிறதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, ஒரு சினிமாக்காரன் வந்து நம்ம பொழப்ப பிடுங்குறானே அப்படிங்கிற எரிச்சல் இருக்குது. ஆனால் சினிமாவிலிருந்து வந்து இவ்வளவு ஃபேமஸ் ஆகி உங்களுடைய திறமை அது தனி, உங்களுடைய திறமை, நீங்கள் எடுத்த கொள்கை, உங்களுடைய சாதுரியம் அதெல்லாம் இருக்குது. இப்போ தனி ஈழம் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்கன்னு உலகம் முழுக்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் நம்புகிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுங்கிறது உட்கார்ந்து ஆராய்ஞ்சிங்கன்னா தெரியும். நீங்கள் உள்ளூரை தாண்டி வெளியூர் போக முடியாது. உங்களுடைய வாக்கு வங்கியே அவுட் ஆஃப் கண்ட்ரியில் தான் இருக்குது, இங்கே இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்குது. அந்த நம்ப வைத்த பெருமை உங்களுக்கு இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய சாதுரியம் தான். அதில் வந்து நம்ம ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு சினிமாக்காரன் அரசியலுக்கு வர்றான், ஏதோ ஒரு லட்சியத்தோடு வர்றான் அப்படின்னா அந்த லட்சியத்தில் ஏதாவது கோளாறு இருக்கா அப்படின்னா நீங்கள் அதை கேட்பதற்கு நியாயமாக இருக்குது. அதே மாதிரி தேசியமும் தமிழ் தேசியமும் திராவிடமும் எப்படி ஒன்றாக முடியும்னு நீங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது. ரெண்டும் இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் நடுரோட்டில் நின்னா அடிபட்டு செத்துருவேன்னு நீங்கள் சொன்னது வந்து நேரடியாக நடுரோட்டில் நின்னா அடிபட்டு செத்துருவேங்கிற வரைக்கும் இவங்க எடுத்துகிட்டு விமர்சனம் பண்ணாங்க. அதெல்லாம் தவறு. ரெண்டும் கட்டானா இருக்காத, ஏதாவது ஒரு முடிவுக்கு வா அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாதம். அதெல்லாம் சரிதான். அப்படி நீங்கள் வாதத்தை வாதத்தால் எதிர்கொள்வதுங்கிறதையும் கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப சரி. ஆனால் ஒரு சினிமாக்காரன் அரசியலுக்கு வர்றான் அப்படிங்கிறதையே ஏதோ ஒரு மிகப்பெரிய தேச குற்றமாக இங்கே சித்தரிப்பதுங்கிறது திமுக பண்ணலாம், அதிமுக பண்ணலாம், Naamtamilar பண்ணலாமாங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இதே விஜயை தம்பி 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 தம்பின்னு எத்தனை தம்பி போட்டு நீங்கள் கூப்பிட்ருக்குறீங்க, எத்தனை பேர் தோளில் நீங்களாக போய் கையை போட்டிருக்கிறீங்க. இப்போ கத்தி படத்து பிரச்சனையெல்லாம் வரும்பொழுது நீங்கள் கூட நின்னீங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் இல்லைன்னா அந்த படமே வெளியில் வந்திருக்க முடியாது. அப்படியெல்லாம் ஆதரவு கொடுத்த உங்களுக்கு vijay வந்து அரசியல் ரீதியாக பெரிய அளவு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற ஆத்திரம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். எல்லாமே இருந்தும் கூட நீங்கள் அவரை விட்டு கொடுக்காம தான் இருந்திருக்கிறீங்க. பல நேரங்களில் vijay விட்டு கொடுத்ததே கிடையாது. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ விரைவில் வந்து JanaNayagan படம் வரப்போகுது. அந்த நேரத்தில் பராசக்தி படத்தையும் இங்கே இறக்க போகிறாங்க. இடைவெளி இருக்கலாம், நிச்சயமாக ஒரு 4 நாள் இடைவெளியில் தான் ரெண்டு படமும் வரும். ஆனால் ஒரு பெரிய படம் வரும்பொழுது, அதே மாதிரி விஜயினுடைய கடைசி படம்னு சொல்லப்படுகிற JanaNayagan வரும்போது ஒரு பராசக்தி இறக்குவதுங்கிறதே ஒரு திட்டமிட்ட ஒரு வேலை தான். அது வந்து விஜயினுடைய ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிடும் அப்படின்லாம் இவங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, அன்னைக்கு இந்த பிரச்சனை வருது இல்லையா, அன்னைக்கு நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்கிறத பொறுத்து தான் நீங்கள் நடுநிலையாளர்களா இல்லையாங்கிற முடிவுக்கு நம்மளால் வர முடியும். ஆனால் இன்றைக்கி அரசியல் ரீதியாக விஜயை தகர்த்து எடுத்துடணும்னு நீங்கள் வைக்கிற அந்த வாதங்களை வந்து கொஞ்சம் வினோதமாகவும் விந்தியாகவும் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய அரசியல் எதிரின்னு நீங்கள் நினைக்கிறது திமுகவை தான். இந்த திராவிட கட்சிகளை ஒழிச்சிடணும், திராவிடத்தை ஒழிச்சிடணும்னு தான் நீங்கள் இங்கே வர்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு துக்கம் விசாரிக்கிற மாதிரி முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து நீங்கள் வந்து சில பல விஷயங்கள்லாம் பேசிட்டு வெளியில் வந்து வீரமாக விஜய்க்கு எதிராக வாள் சுழற்றுவதுங்கிறது 1000 கேள்விகளை இங்கே ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் திமுகவும் எதிர்ப்போம், விஜயும் எதிர்ப்போம் அப்படின்னு நீங்கள் மேலோட்டமாக சொன்னால் கூட உண்மை அதுவல்லங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சூழலில் வர்ற தேர்தலில் விஜயினுடைய ஓட்டு வங்கியால் கிடைத்த அந்த 8%ங்கிறது கிடைக்குமாங்கிற சந்தேகமே உங்களுக்கு வந்திருக்கு. அதன் காரணமாக தான் இவ்வளவு கோபமாக விஜய் நீங்கள் எதிர்க்கிறீங்க. இவ்வளவு வேகமாகவும் கோபமாகவும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு முறை கூட அவர் உங்களை பற்றி விமர்சனம் பண்ணதே கிடையாது. யார் யாரையோ பேசுகிறாரு, அவர் திமுகவை பேசுகிறாரு, ஒன்றிய அரசை பேசுகிறாரு. ஆனால் ஒரு முறை கூட சீமானுக்கு எதிராக அவர் எந்த கருத்தையும் முன்வைக்கலை. அப்படி முன்வைக்காத ஒருத்தரை நீங்கள் வந்து மூஞ்சில் அடிக்கிறது எந்த விதத்தில் சரின்னு நமக்கு புரியல. அரசியலில் அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லப்பட்டாலும் உங்களை பொறுத்தளவுக்கு அப்படி எதுவுமே இல்லைன்னு பல முறை சொன்னவர் தானே. இன்றைக்கி ஏன் மாறுனீங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. வர்ற தேர்தலில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நிச்சயமாக வேணாம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதோ விஜய்க்கு ஆதரவாகவும் சீமானுக்கு எதிராகவும் போட்டதா பல பேர் நினைப்பாங்க. உள்ளபடியே நான் நடுநிலையோட இதை அணுகிறேன். திமுக ஆட்சி மீது இங்கே பல விமர்சனங்கள் இருக்குது. அதுக்காக அதிமுக வந்துடணுமா அப்படின்னா அதிமுகவும் வர வேண்டாங்கிற அளவுக்கு அங்கேயும் பல விமர்சனங்கள் இருக்குது. அப்போ விஜய் வந்துடணுமா அப்படின்னா அந்த கட்சியிலே ஒரு கிளாரிட்டி இல்லை. அப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னத்தை ஆட்சியை பிடிச்சி என்னத்தை பண்ணிட போகிறீங்க? அப்போ வெறும் முட்டாள் கூட்டமாக இருக்குது அங்கே. இதில் வந்து நீங்கள் விஜய் என்னத்தை ஜெயிச்சு வந்து என்ன பண்ண போகிறாருங்கிற சந்தேகம் நமக்கு தொடர்ந்து இருக்குது. இந்த பக்கம் Naamtamilar பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க ஒத்த ஆளாக நின்று ஒத்த ஓட்டை வாங்கி வீணாக போயிடுவார் போல இருக்கு அவர். வேறு எந்த நகர்வும் அங்கே இல்லை. ஒரு முன்னெடுப்பு, அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்வோம். கிட்டத்தட்ட மதிமுக எப்படி தேஞ்சு திருவோடா மாறி நிற்கிதோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இன்றைக்கி Naamtamilar உம் இருக்குது. இதனுடைய போக்குங்கிறது சீமானுக்கு பிறகு என்ன ஆகும்னு தெரியாது. ஏன்னா ஒற்றை பீரங்கி அன்னு ஒரு ஆள் தான் ஒழிச்சிட்டு இருக்கிறார். அவர் இல்லைன்னா முடிஞ்சுது அது. இப்போ அந்த பக்கம் தேமுதிக அது மாதிரி தான் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி Naamtamilar உடைய எதிர்காலம் இப்படி இருக்குது. இந்த நேரத்தில் யாரை கொண்டு வர்றதுங்கிற குழப்பம் நமக்கே இருக்குது. இந்த கட்சி வரலாமா, அந்த கட்சி வரலாமா, விஜய் வரலாமாங்கிற குழப்பம்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் சீமான் வந்துடவே கூடாதுங்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது.